அன்புள்ள சகோதரர்களே, கபருடைய விசாரணை நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். விசாரணை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் ஒரு முக்கியமான அடிப்படை என்ன தெரியுமா?
அடிப்படை என்ன தெரியும்?
நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நிமிடத்தில் எங்களுக்கு சொர்க்கத்திலும் ஒரு இடம் இருக்கிறது, நரகத்திலும் ஒரு இடம் இருக்கிறது.
இந்த நிமிடத்தில் ஒரு இடம் இருக்கிறது, நரகத்திலும் ஒரு இடம்.
இப்ப எனக்கும் உங்களுக்கும் சொர்க்கத்திலும் ஒரு இடம் இருக்கிறது, இப்ப நரகத்திலும் ஒரு இடம் இருக்கிறது.
இப்ப உங்களுக்கும் இப்ப நரகத்திலும் ஒரு இடம் இருக்கு.
இந்த நிமிடம் இந்த உலகத்தில் மனித ஜின்கள் எல்லோருக்கும், நரகவாதியாக இருந்தாலும் சொர்க்கவாதியாக இருந்தாலும் அவருக்கு இரண்டு இடத்துல ஒரு இடம் இருக்கிறது.
நீங்கள் எல்லோருக்கும் சொர்க்கவாதியாக ஒரு இடம் இருக்கு.
அது முக்கியமான ஒரு விஷயம்.
முக்கியமான ஒரு விஷயம், இதில்
இதில் எந்த இடத்துக்காக நாங்கள் தயாராகிறோம் என்பது எங்களது அமல்களை பொறுத்துள்ள விஷயம்.
தயாராகிறோம் அமல்களை பொறுத்துள்ள விஷயம்.
ரெண்டு நாடு எங்களுக்கு தரப்பட்டு எந்த நாட்டுக்கு நீங்கள் போக வேண்டும் என்பதை நீங்கள் தான் என்ன செய்யணும், தீர்மானிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் சொர்க்கம் நரகம் இதில் ரெண்டிலும் எங்களுக்கு இடம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது.
தரப்பட்டு நீங்கள் தான் அடிப்படையில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது.
இந்த இடத்தில் எந்த இடத்திற்கு நாங்கள் போகிறோம்?
இந்த இடத்தில் நாங்கள் போகிறோம்.
நாங்கள் ஒரு நாளைக்கு 12 ரக்காத்துக்கள் தொழுகிறோமா?
சொல்கிறோமா?
எங்களுக்கென்று தரப்பட்ட இடத்தில் நாங்கள் ஒரு மாளிகை கட்டுகிறோம்.
அந்த இடத்தில் மாளிகை கட்டுகிறோம்.
ஒரு லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று சொல்கிறோமா?
சொல்கிறோம், புதையலை புதைக்கிறோம்
அதில் ஒரு புதையலை புதைக்கிறோம். விளங்கிட்டா? சுபஹானல்லாஹ் என்று சொல்கிறோமா? அந்த இடத்தில் ஒரு மரம் நாட்டப்படுகிறது.
நாட்டப்படுகிறது,
அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறோமா? ஒரு மரம் நாட்டப்படுகிறது.
நாட்டப்படுகிறது.
எங்கட அமல்களுக்கு ஏற்ப, நாங்க செய்கின்ற அமல்களுக்கு ஏற்ப அந்த இடம் என்ன செய்யுது?
இடம் என்ன செய்து
அபிவிருத்தி அடைஞ்சிட்டு போகுது. அல்லாஹு தானாவாங்க சொர்க்கத்தில் ஒரு கூலியோடு தருவான்.
கூலியோடு தருவான்.
எங்கட அமல்களுக்கு ஏற்ப ஒரு கூலியோடு என்ன செய்யும்?
கூலியோடு என்ன
அங்க விளங்கும். ஒரு பாவம் செய்கிறோமா?
செய்கிறோம்?
நரகத்தில் அதற்குரிய தண்டனை தயாராகிறது.
தண்டனை தயாராக
எங்கட இடத்துல அதற்குரிய தண்டனை தயாராகிறது.
தண்டனை
அன்புள்ள சகோதரர்களே, இறுதியில் அல்லாஹ் தீர்மானிப்பான், நீங்கள் செய்த அந்த பாவங்களை அழித்து விட்டு உங்களை சொர்க்கத்துக்கு அனுப்புவதா, அல்லது உங்கள் அமல்களுக்கு பகரமாக நீங்கள் செய்த பாவங்களுக்காக முதன் முதலாக நரகத்துக்கு அனுப்புவதா, உங்களுடைய இடத்துக்கு அனுப்புவதா என்பதை இறைவன் தீர்மானிப்பான்.
இறுதியில் தீர்மானிப்பான். அழித்து விட்டு இடத்தை
அது அல்லாஹ்வுடைய கையிலே உள்ள ஒரு விஷயம்.
உள்ள ஒரு
அன்புள்ள சகோதரர்களே, அப்படி என்று சொன்னால் ஒரு மனிதன் கபரிலே அடக்கப்பட்டவுடன் அவர்கள் செருப்புடைய ஓசையை கேட்கின்ற தூரம் திரும்பி போனவுடன், மக்கள்லாம் திரும்பி போயிடுவாங்களே, உயிர் பறிக்கப்பட்டுருமே, உயிர் பறிக்கப்பட்ட இதுல உயிர் எப்படி பறிக்கப்படும், அவருடைய வேதனை என்றா என்பதெல்லாம் சக்கராத்துடைய அம்சங்கள்.
என்று சொன்னால் ஒரு மனிதன் அடக்கப்பட்டவர், அவர்கள் இருக்கின்ற தூரம் திரும்பி போனவுடன் போயிடுவாங்க. அம்சம் அடக்கப்பட்டு இருந்து என்ன
அடக்கப்பட்டு நம்ம அந்த இடத்துல இருந்து என்ன ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தூரம் போயிருவோம்.
தூரம் போயிடும்.
தூரம் போனால் எங்கட கவலை என்ன?
தூரம் போனால் கவலை என்ன?
எங்கட தந்தை மரணித்து விட்டார், எங்கட தம்பி மரணித்து விட்டார், எங்களது குழந்தை மௌத்தாகிட்டு, இதுதான் எங்களுடைய கவலை.
மரணித்து விட்டார், மரணித்து விட்டார், எங்களுடைய கவலை.
ஆனால் அவருடைய முழு கவலையும் அதுவல்ல. மரணிக்கின்ற அந்த செகண்ட் வரும் வரைக்கும் தான் குடும்பத்தை பற்றி கவலை இருக்கும், சொந்தத்தை பற்றி கவலை இருக்கும், அடே என் குடும்பங்களை எல்லாம் விட்டு போகிறேன் என்ற வேதனை இருக்கும்.
தான் கவலை இருக்கும், கவலை வேதனை இருக்கும்.
ஆனால் கபரிலே அடக்கப்பட்டவுடன் உயிர் பிரிந்த அந்த செகண்டோடு எங்கட குடும்பத்தோட உறவு முடிகிறது.
அடக்கப்பட்டவுடன் உறவு முடிகிறது.
எங்களுக்கு தான் அவரோட ஞாபகம் இருக்கும்.
ஞாபகம் இருக்கு.
அவர் மோசமானவராக, ஒரு கெட்ட மனிதராக, தவறு செய்தவராக நாங்கள் இருப்போம் என்றால் எங்களுக்கும் அவருக்குள்ள தொடர்பு முடிந்து விடுகிறது.
மோசமானவராக, மனிதராக,
கபரில் அடக்கப்பட்ட நேரத்தில் நம்ம கொஞ்சம் தூரம் போயிட்டோமா, நாங்க போய் முடிவதற்கு முன்னால் இரண்டு மலக்குமார்கள் அந்த இடத்திற்கு வருவார்கள்.
நேரத்தில் போயிட்டோம். முன்னால் வருவார்கள்.
விளங்கிட்டா? இரண்டு மலக்குமார்கள் வந்து என்ன கேட்பார்கள்?
வந்து
அவரை இருப்பாட்டுவாங்க, அந்த இடத்துல இருப்பட்டுவாங்க.
இருப்பாட்டுவாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில ஹதீஸ்கள்ல வருகின்றன, அவருக்கு ரூஹ் திருப்பி அனுப்பப்படும், உயிர் திருப்பி அனுப்பப்படும்.
அனுப்பப்படும்,
இந்த உயிர் திருப்பி அனுப்பப்படும் என்று இருக்கிறது, இது மறுமை நாளில் எப்படி திருப்பி எடுக்கப்படும் அது மாதிரி அல்ல, இது ஒரு வித்தியாசமான முறையில் அதை நான் விளங்கப்படுத்துறேன்.
இருக்கிறது. அது மாதிரி வித்தியாசமான முறை அதை நான் வழங்கப்படுத்துறேன்.
நம்ம உயிர் போயிட்டு திருப்பி உயிர் திருப்பி அனுப்பப்படும் மறுமை நாளில் தான், ரெண்டாம் முறை தான், மூணாவது முறை என்று இல்லை.
உயிர் போய் மறுமை நாள்ல தான், ரெண்டாம் முறை
ஆனா இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் உயிர் திருப்பி அனுப்பப்படும் என்பது ஒரு வேறொரு தொடர்பு.
பொறுத்த வரைக்கும் வேறொரு அதை நான் விளங்கப்படுத்துறேன்.
அதை நான் விளங்கப்படுத்துகிறேன். அந்த இடத்தில் அவருக்கு உயிர் திருப்பி அனுப்பப்பட்டு யுஜ்லிசானிஹி, அவரை இருப்பட்டுவான்.
அந்த இடத்தில் அவரை ஈடுபட்டார்.
ரெண்டே ரெண்டு கேள்வி அல்லது மூணே மூணு கேள்வி அறிவிப்புகளை வாரது. பெரிய கேள்வியெல்லாம் இல்லை.
கேள்வியெல்லாம் இல்லை.
அந்த கேள்வியை நல்லா பாடமாக்கிட்டு போனீங்கன்னா பதில் சொல்லலாம்னு நினைச்சிடக்கூடாது.
போனீங்கன்னா நினைச்சிடக்கூடாது.
விளங்கிட்டா? அந்த இடத்தில் எங்கட சிந்தனைக்கு ஏற்ப கேள்வி கேட்கப்பட போவதில்லை.
அந்த இடத்தில் கேட்கப்பட போகுது.
நல்லா படிச்சு அவர் கேட்கிற கேள்விக்கு அந்த கேள்வியை நீங்க பார்த்தீங்கன்னா மிக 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 இலகுவான ஒரு கேள்வி.
படிச்சு பார்த்தீங்கன்னா இலகுவான ஒரு கேள்வி.
மன் ரப்புக்க. முதலாவது கேள்வி என்ன?
கேள்வி என்ன?
உமது இறைவன் யார்?
இறைவன் யார்
அபூ ஜஹல்ட்ட கேட்டாலும் அல்லாஹ் என்று சொல்லுவான்.
கேட்டாலும் அல்லாஹ் என்று சொல்லுவான்.
அபூ லஹப்ட்ட கேட்டாலும் அல்லாஹ் என்று சொல்லுவான்.
கேட்டாலும் அல்லாஹ் சொல்றானா
குர்ஆன் அல்லாஹ் சொல்றானா இல்லையா? வானங்கள் பூமியை படைத்தது யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவாங்க?
சொல்லுவாங்க, சொல்லுவாங்க.
அல்லாஹ் என்று சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த இடத்துல என்ன எதிர்பார்க்கப்படுது தெரியுமா? மன் ரப்புக்க, உமது இறைவன் யார் என்ற கேள்வியின் மூலம் நீ யாரை வணங்கி கொண்டிருந்தாய்?
மண் கேள்வியின் மூலம்
அதான் சில அறிவிப்புகள்ல வருது, நல்ல மனிதனாக இருந்தால் அபுதுல்லாஹ, அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்தேன்.
வணங்கி கொண்டிருந்தோம்.
இந்த பதில் யாருக்கும் சொல்ல இயலாது நல்லவர்களை தவிர.
நல்லவர்களை தவிர
அல்லாஹ்வை நான் வணங்கி கொண்டிருந்தேன் என்று பதில் சொல்லுவார்கள்.
சொல்லுவாங்க.
இது யோசிச்சு சொல்ற பதில் அல்ல, உங்களோட உள்ளத்திலிருந்து வர வேண்டிய பதில்.
சொல்ற பதில்
நீங்க நல்ல மனிதராக இருந்தால் வரும்.
இருந்தா வரும்.
இந்த வார கஷ்டம் இருக்கிறதே, அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோதனை என்று சொன்னார்கள்.
என்று சொன்னார்கள்.
அதை ரசூலுல்லாஹ் என்னோடத்துல விளங்கப்படுத்துறாங்க.
வழங்கப்படுத்துறாங்க.
அன்புள்ள இரண்டாவது கேள்வி என்ன?
கேள்வி என்ன?
மா தகூலு ஃபி ஹாதர் ரஜுல், அல்லது மா குன்த தகூலு ஃபி ஹாதர் ரஜுல், இந்த மனிதரை பற்றி நீ என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய்?
கொண்டிருந்தார்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி கேட்கப்படும், நீ என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய்?
கொண்டிருந்தார்.
நல்ல மனிதன் என்ன சொல்லுவாரு? இவர் அல்லாஹ்வுடைய தூதர், இவர் அல்லாஹ்வுடைய தூதர், அவர் செய்திகளை சொன்னார், நாங்கள் நம்பினோம், அதை பின்பற்றினோம் என்று சொல்லுவோம்.
சொல்லுவாரு, அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வுடைய பின்பற்றினோம் என்று சகோதரர்களே,
அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் கபரிலே கேட்கப்படக்கூடிய ரெண்டே ரெண்டு கேள்வி.
கேள்வி.
இந்த கேள்விக்கு நாங்க பதில் சொல்லிட்டோம் என்று சொன்னால் அடுத்ததெல்லாம் எங்களுக்கு கிடைக்க போறதெல்லாம் நல்ல விஷயங்கள்.
நல்ல விஷயம்.
அதுக்கு மாற்றமாக நாங்கள் மாறி பதில் சொன்னோம் என்றால் எப்படி பதில்?
எப்படி பதில் யார் என்றால் தெரியாது.
உனது இறைவன் யார் என்றால் எனக்கு தெரியாது. உனது இவரை பத்தி நீ என்ன சொல்லிக் கொண்டிருந்தாய்? மக்கள் எல்லாம் என்னமோ சொல்லிக் கொண்டிருந்தாங்க, அதையே நானும் சொன்னேன் என்று பதில் சொன்னால் அவர் அதுக்கு பின்னால சந்திக்கக்கூடியவைகள் எல்லாம் மிக மோசமான தண்டனைகளும் மனதுக்கு கஷ்டமானவைகளும்.
சொன்னால் தண்டனை மனதுக்கு கஷ்டமானவைகள்.
ஆனால் இந்த பதிலை நீங்கள் நினைச்சு பாருங்க, எங்களிடத்தில் இந்த பதில் ஒரு பெரிய ஒரு விஷயமா?
ஆனால் நீங்கள் நினைச்சு பாருங்க, ஒரு விஷயமா
பதில் இலகுவா சொல்லலாமா இல்லையா?
இல்லையா?
இந்த தல்கீன் என்ற அந்த பிதஅத்தான அமல் வந்ததற்கு காரணம் இந்த இடத்தை சரியான முறையில் விளங்காமை.
காரணம் விளங்காது.
இந்த இடத்தை சரியான முறையில் விளங்க சொல்லி பதில் அது கிடைக்காது.
இந்த இடத்தை அது கிடைக்காது.
நம்ம விளங்கி பாடமாக்கியெல்லாம் என்ன செய்யாது, அந்த பதில் கிடைக்காது.
என்ன செய்யாது?
நாங்கள் நல்லவர்களாக வாழ்ந்திருந்தால், சிறந்தவர்களாக வாழ்ந்திருந்தால், முஃமின்களாக வாழ்ந்திருந்தால் அந்த மனிதனுக்கு அந்த பதில் என்ன செய்யும்?
வாழ்ந்திருந்தார் அந்த பதில் என்ன செய்யும்?
இயற்கையாக வரும்.
இயற்கையாக வரும்.
இயற்கையாக அது வரும்.
அது வரும்.
தூக்கத்தில் உள்ள ஒரு மனிதர் அவருடைய விஷயங்களை பேசுற நேரத்தில் உண்மையான மனநிலை தான் என்ன செய்யும், வரும்.
ஒரு மனிதர்
தூக்கத்தில் ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவர் எல்லா விதமான நடவடிக்கையும் அவர் செய்வாரு. ஆனா அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் உண்மையான செயல்பாடுகளா இருக்கும். அவருடைய சிந்தனையில வரக்கூடிய உண்மையான செயல்பாடுகளா இருக்கும். அது போன்று அவர் யோசிச்செல்லாம் பதில் சொல்ல மாட்டாரு.
போன்று சொல்ல மாட்டார்.
அந்த இடத்துல அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதுக்கேற்ற மாதிரி என்ன செய்வாரு, பதில் சொல்லுவார். இல்லை என்றா தானே எல்லாரும் மாறி நல்ல பதில சொல்லிட்டு போய்த்துருவாங்க.
சொல்லுவார், வைத்துருவாங்க.
பதில் என்ன செய்வாரு, சொல்லுவார். கெட்ட மனிதராக வாழ்ந்திருந்தார் தவறாக பதில் சொல்லுவார்.
வாழ்ந்திருந்தார்
நல்ல மனிதராக, நல்ல வாழ்க்கையோடு நல்ல முறையாக வாழ்ந்திருந்த மனிதர் கேள்வி கேட்கப்பட்டால் சிறந்த முறையில் அந்த பதில்.
மனிதராக வாழ்ந்திருந்த கேட்கப்பட்டால்
இது எவ்வளவு நேரத்தில் நடக்க போகுது தெரியுமா?
தெரியுமா?
நாங்க அடுத்த செகண்ட் மரணித்தால் இந்த விசாரணைக்கும் எங்களுக்கு இடையில ஒரு நாளும் இல்லை.
மரணித்தால் விசாரணை ஒரு நாளை அதை புரிந்து கொள்ளும்.
அதை புரிந்து கொள்ளுங்கள். அதான் மிக பயங்கரமான அம்சம்.
பயங்கரமான நீங்கள் மரணித்தால்
நானும் நீங்களும் மரணித்தால் இந்த விசாரணையை சந்திப்பதற்கு ஒரு நாள் இல்லை.
ஒரு நாள் இல்லை.
ஏன்?
ஏன் உடனே
மரணிச்ச உடனேயே நம்மளை குளிப்பாட்டி கபனிட்டு தொழுவித்து அடக்குவதற்கு ஒரு நாள் எடுப்பாங்களா?
ஒரு நாள் எடுப்பாங்களா?
இல்ல.
இல்ல.
அடக்கி நம்ம பிரிஞ்சிட்டோமா கேள்விக்குரிய மலக்குமார்கள் வந்து விடுவார்கள்.
புரிஞ்சிட்டோமா?
எனவே மரணம் எங்களுக்கு அண்மையில் தான் இருக்கிறது.
எனவே தான்
விசாரணை மிக அண்மையில் தான் இருக்கிறது. பயங்கரம் நம்மளுக்கு மிக அண்மையில் தான் இருக்கிறது.
பயங்கரம்
இந்த விசாரணை முடிந்தவுடன் அவர் நல்லவராக இருந்தால் முதன் முதலாக நரகம் காட்டப்படும்.
முடிந்தவுடன் நல்லவராக இருந்தால் நரகம் காட்டும்.
ஏன் காட்டப்படும்?
ஏன் காட்டப்படும்?
இதுதான் நீங்கள் போக இருந்த இடம். அது மட்டுமல்ல, மக்அதஹு மினன்னார், நரகத்தில் அவர் போக இருந்த இடம் காட்டப்படும்.
இடம் காட்டப்படும்.
நரகத்தில் அவர் போயிருந்தா எந்த இடம் என்று அந்த இடம் என்ன செய்யப்படும்?
போயிருந்தா இடம் என்ன செய்யப்படும்?
காட்டப்படும்.
காட்டப்படும்.
நீ இந்த இடத்தான் போக இருந்தாய், நீ செய்த நன்மைகளின் காரணமாக உங்களுக்கு சொர்க்கம் என்னது வழங்கப்பட்டிருக்கிறது.
இருந்தாய் காரணமாக சொர்க்கம் வழங்கப்பட்டிருக்கிறது.
தீய மனிதராக இருந்தால் சொர்க்கம் காட்டப்படும்.
இருந்தால் சொர்க்கம் காட்டப்படும்.
அல்லாஹு தாலா எங்களை அந்த மனிதர்களில் ஆக்கிவிடக் கூடாது. சொர்க்கம் காட்டப்படும், நீங்கள் போக இருந்த இடம் இது.
காட்டப்படும். இந்த இடம் வார்த்தைக்கு
இந்த வார்த்தைக்கு தானே நான் சொல்லுகின்ற நேரத்தில் வேணுமென்றால் ஒரு செய்தியாக இருக்கலாம்.
செய்தியாக இருக்கலாம்.
கபருடைய விசாரணை நேரத்தில் நீங்கள் போக இருந்த இடம் இது என்ற வார்த்தைக்கு தானே உலகத்திலே அது போன்ற ஒரு வேதனையான வார்த்தை இருக்காது.
வார்த்தைக்கு தான்.
உலகத்திலேயே அது போன்ற ஒரு வேதனையான கண்ணீரான கவலையான ஒரு வார்த்தை இருக்க முடியுமா?
உலகத்திலேயே வேதனையான கண்ணீரான வார்த்தை இருக்க முடியுமா?
நீங்க போக இருந்த இடம் இது.
இந்த இடம் இது.
யாலைத்தனி குந்து துராபா, யா அல்லாஹ் நான் மண்ணாக போயிருக்க கூடாதா என்று சொல்லக்கூடிய ஒரு மனநிலையில் உள்ள இடம் தான் அது.
உள்ள இடம் தான்
நீங்கள் போக இருந்த இடம் இது, இப்ப நீங்க போக போற இடம் இது, இந்த நரகம் என்று அந்த இடத்தில் காட்டப்படும்.
இடம் இது. இடத்தில்
காஃபிருக்கு அப்படி காட்டப்பட்ட பின்னால், அதாவது ஒரு ஆயுதத்தால் கடுமையாக அவருடைய செவிப்பறையில் அறையப்படும்.
ஆயுதத்தால் அறையப்படும்.
அந்த சத்தத்தை இந்த உலகத்தில் மனித ஜின் வர்க்கத்தை தவிர மற்ற அனைவர்களும் செவிமடுப்பார்கள்.
இந்த உலகத்தில் தவிர செவிமடுப்பார்கள்.
மற்ற அனைவர்களும் செவிமடுப்பார்கள் என ரசூலுல்லாஹி, அதை மற்ற அனைத்து மிருகங்கள் மற்ற உயிரினங்கள் எல்லாம் செவிமடுக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நல்ல மனிதராக இருந்தால் நீங்கள் என்னது இங்கே உறங்குங்கள், ஒரு புது மாப்பிள்ளை உறங்குவது போல அதாவது உறங்குங்கள்.
இருந்தால்
கபரு விசாலமாக்கப்படும், சொர்க்கத்துடைய வாசல் அவரை நோக்கி திறக்கப்படும்.
விசாலமாக்கப்படும்,
ஒரு நல்லதொரு உறக்கம் என்ன செய்யும் அவருக்கு கிடைக்கும்.
திறக்கப்படும், நல்ல
அந்த சொர்க்கம், அந்த கபரு அவருக்கு சொர்க்கம் போன்று என்ன செய்யும் இருக்கும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள்.